அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET twenty twenty four examination. இந்த எக்ஸாமினேஷன் எதுக்காக எழுதுகிறோம்? குழந்தைகள் மருத்துவராக என்ற கனவு, பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகள் மருத்துவ படிப்பு படிக்கணுங்கிறதுக்காக தான் நீட் எக்ஸாமினேஷன் எழுத வைக்கிறாங்க. இந்த நீட் எக்ஸாமினேஷன் எழுதி முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் கவுன்சிலிங் ப்ராசஸில் நமக்கு ஒரு MBBS இடம் கிடைக்கிது. இந்த MBBS இடம் கிடைச்சதுன்னா நாலரை வருஷம் படித்ததுக்கப்புறம் CRRI அப்படிங்கிற ஒரு அதை முடிக்கணும் ஒரு வருஷம். அது கம் நார்மலாக என்ன சொல்லுவாங்க, ஹவுஸ் சர்ஜன் சொல்லுவாங்க. இந்த நீங்கள் MBBS படித்து இந்த CRRI போகணும் அப்படின்னா மாணவர்களே, நீங்கள் இப்போ உங்களுக்கு தேவை NEET CRRI. அப்படி என்ன சார் NEET CRRI? அதைத்தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் MBBS படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் MBBS படித்து அந்த நாலரை வருஷம் முடிச்சு சிஆர்ஆர்ஐங்கிற இதுக்கு போகிறக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த மாதிரி நீட் சம்மந்தமாக நிறைய நாங்கள் வீடியோஸ்குள்ளே பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். Nine three six three double four three six eight five nine P M to ten thirty P M. அது ஃப்ரீயாக நம்ம டவுட் கிளாரிஃபை பண்ணுறோம். ஒருவேளை உங்களுக்கு கம்ப்ளீட் கைடன்ஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். என்ன காரணத்தினால நாங்கள் எஃபெக்டிவாக கைடன்ஸ் கொடுக்க முடியும் அப்படின்னா, என்னோடய டாட்டர் MBBS சிஆர்ஆர்ஐயில் இருக்காங்க. ஸோ லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக அது ரிலேட்டட் நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணியிருக்கோம். அது நீட் ரிலேட்டடாக வீடியோஸ் பதிவு பண்ணணும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலேஜில் டீன் அண்ட் ஹெச்ஓடியாக வந்து இன்ஜினியரிங் காலேஜில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். Based on our experience for my daughter we are doing all such of கைடன்ஸுங்க. அப்போது இந்த NEET CRRI அப்படிங்கிறதும் MBBS CRRI என்ன ரிலேஷன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ சிஆர்ஆர்ஐன்னு என்ன? Compulsory rotatory residential internship. So rotatory residential internship அப்படின்னா நிறைய சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறாங்க. சர்ஜரி, அனாட்டமி, அப்தா ஆப்தமாலஜி, நிறைய கேட்டகரி ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறாங்க. அப்போது இந்த சப்ஜெக்ட்ஸில் வைஸ் நீங்கள் வந்து ரொட்டேஷன் பேசிஸில் கம்யூனிட்டி மெடிசன், கிராமத்தில் போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுவாங்க. அப்போது ஒரு த்ரீ மந்த்ஸ் நிறைய ஹாஸ்பிட்டல் மாறி மாறி போவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு செக்ஷன்லையும் ரொட்டேஷன் பேசிஸில் அவங்க இன்டர்ன்ஷிப் ரெசிடென்ஷியலாக இருக்கணும். அங்கே தங்கி இருந்து அவங்க மருத்துவராக பணிபுரியணும். அது மருத்துவர் ஆகலை, பட் மருத்துவராகிறதுக்கான குவாலிட்டியை தயார்படுத்திக்கிறதுக்காக இந்த கம்பல்சரி ரொட்டேட்டரி ரெசிடென்ஷியல் இன்டர்ன்ஷிப் நாலரை வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வருஷம் எல்லா மாணவர்களுக்கும், அது ஆல் இண்டியா கோட்டாவில் போனாலும், நீங்கள் டீம்டு யூனிவர்சிட்டியில் படித்தாலும், தமிழ்நாடு ஆல் ஓவர் இந்தியா எங்கே படித்தாலுமே நீங்கள் கண்டிப்பாக CRRI ஒரு வருஷம் பண்ணணும். ஸோ அது முடித்தா தான் எம்பிபிஎஸ்ஸே முடியுது. அப்போ four and half plus one five and half years முடியுதுங்க. அப்போ இந்த நம்ம எம்பிபிஎஸ்ல நம்ம CRRI பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு MBBS இடம் கிடைக்கணும். அப்போ இந்த MBBS இடம் கிடைக்கணும்னா நீங்கள் மாணவர்கள் என்ன பண்ணணும்? மாணவர்களும் மாணவிகளும் you go for C R R I. அப்படி என்ன சார் CRRI? சிஆர்ஆர்ஐனா concept based, concept based reading.
Revision, concept based reading and revision with implementation. Implementation எப்படி பண்ணுறது? இன்வால்மெண்ட். அப்போது NEET CRI RRI அப்படின்னா நீங்கள் நீட் எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணும்போது கான்செப்ட் பேஸ்ட் ரீடிங் இருந்ததுன்னா, ரிவிஷன் இருந்ததுன்னா, இன்வால்மெண்ட்டோட இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு எம்பிபிஎஸ் சீட் கிடைக்கும். அப்போ நீட் சிஆர்ஆர்ஐனா என்ன? மாணவர்கள் நீங்கள் கான்செப்ட் பேஸ்டு படிங்க, ரிவிஷன் பண்ணுங்க, இன்வால்மெண்ட்டோட இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுங்க, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க. தேர்ஃபோர் இப்போ உங்களுக்கு தேவை NEET C R R I, concept based reading, revision, involvement with implementation. இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கும். எம்பிபிஎஸ் சீட்டு கிடைச்சதுன்னா நீங்கள் சிஆர்ஆர்ஐ கண்டிப்பாக அந்த ஒன்று ஒரு வருஷம் ட்ரைனிங் முடிஞ்சு நீங்கள் ஒரு நல்ல மருத்துவராக வர முடியும். இப்படியெல்லாம் இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எங்கள் வீடியோஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு கரெக்டான கைடன்ஸ் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.